மனித ஆற்றலால் செய்ய முடியாத செயல்களும் ஆறறிவிற்கும் அப்பாற்பட்ட மறைப்பொருட்களுமே இறை நம்பிக்கைக்கு அடிப்படை என்று கூறலாம். எல்லா சமயங்களிலும் இதற்கான சான்றுகள் கிடைப்பதையும் காண முடிகிறது. மனம் நிம்மதியற்ற நிலையில் இருக்கும்போது ஆறுதல் அளிக்க எவரேனும் இல்லை என்றால் அதுவே விரக்திக்கும் ஏக்கத்திற்கும் விபரீத முடிவுகளுக்கும் காரணமாகி விடுகின்றது. நமக்கும் மேலான சக்தியின் அருளால் நாம் காப்பாற்றப்படுவோம், நமக்கு ஆறுதல் கிடைக்கும், துயரங்களிலிருந்து உறுதியாக நாம் விடுபடுவோம் என்ற நம்பிக்கையே மனச்சுமையை குறைத்துவிடும் என்பதுதான் உண்மை. அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக இருந்த பராக் ஒபாமா இந்துக்கள் வழிபடும் சிறிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்றை எப்பொழுதும் என்னுடன் வைத்திருப்பேன். நான் சோர்வுடனும் தன்னம்பிக்கை இல்லாமலும் இருக்கும் வேளைகளில் அந்த சிலையை தொட்டவுடன் யாரோ எனக்கு உதவி செய்கிறார்கள், ஆகவே நான் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மீண்டும் எனது பணியை திறம்பட செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிடுகிறது என்று கூறியதையும் இதற்கு சான்றாகச் சொல்லலாம்.
This is a Hindu little statuette of uh, the monkey god Hanuman. The reason I thought it was useful to show these, if I feel tired or I feel discouraged sometimes, uh, I can kind of reach into my pocket and I say, yeah, that's something, uh, you know, that's something I can overcome because somebody uh, gave me this privilege to work on these issues that are gonna affect them. I, I better get back to work.